என் நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நமக்கு தோல்வியே இல்லை. கொடுக்கிறவங்களும் வாங்குறவங்களும் என்னைக்குமே நாணயத்தை மறக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் காசுக்கே நாணயம்னு பேர் வச்சிருக்காங்க இல்ல?
தம்பி, பிறர் வாழ உழைப்பவர் சொல்லுவதெல்லாம் சட்டம் ஆகணும். பாட்டும் ஆடுற கூத்தும் படிப்பினை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும்.
இன்னைக்கு வந்து எழும்பூர்ல ஆல்பா தியேட்டர்ல வந்து நல்ல நேரம் படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தேவர் ஃபிலிம்ஸ், தேவர் எடுத்த படம் இது. உண்மையிலேயே எம்ஜிஆர் சூப்பரா நடிச்சிருப்பாரு. அவரோட
ஒரு பாட்டு, அவரோட நடித்த ஸ்டைலு, அவர் நல்லது பசங்களுக்கெல்லாம் நல்லது சொல்லுவார், பாட்டுலேயே நல்லது சொல்லுவார். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குதா?
அவர் அவரே எனக்கு பிடிக்கும்.
அவரை மாதிரி யாருமே நடிக்க முடியாது.
அவர் மாதிரி தத்துவத்திலையும் சொல்லுவாரு.
ஆனா இப்ப இருக்கிற பசங்களுக்கு தலைவர் பத்தி ரொம்ப தெரிஞ்சுக்கணும்.
ஆமா,
ஆமா, அவரை மாதிரி யாருமே கிடையாது.
அவர் மாதிரி ஸ்டைலு, ட்ரெஸ்ஸு.
நடிப்புலாம் கிடையாது. உண்மை ட்ரெஸ்ஸு, நடிப்பு, ஸ்டைலு, பாட்டுல என்ன நான் நடிக்கணுமோ அந்த எல்லாம் எம்ஜிஆருக்கு தான். வேற யாருக்குமே அந்த இதுவே கிடையாது.
ஓடி ஓடி உழைக்கணும்.
ஏன் அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு இல்ல தம்பி, இது அங்கமா இல்ல தங்கமான்னு பாரு.
நல்ல வேளை படியில நின்று பாக்குறீங்க, படிக்கல் போட்டு நின்று பாக்குறீங்க.